அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்தில்லாஹ் வஅலா ஆலி ஹிஸ்பில்லாஹ்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வந்ததன் பிறகு அங்கே பெரும் ஒரு தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டு விடுகிறது. அந்த நேரத்தில் மதீனாவில் இருந்த யூதர்களிடத்தில்தான் கிணறுகளும் சொந்தமாகி இருந்தன. மதீனாவிலுள்ள முஸ்லிம்களுக்கு தண்ணீர் தேவைப்படுகின்ற நேரங்களிலெல்லாம் அந்த யூதர்களிடத்தில் விலை கொடுத்துதான் நீரை வாங்கிக் கொண்டும் இருந்தார்கள். மதீனாவில் ஏற்பட்டுவிட்ட தண்ணீர் பஞ்சத்தின் காரணமாக அந்த யூதர்கள் நீருடைய விலையை அதிகரித்து விற்பனை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். இதன் காரணமாக முஸ்லிம்கள் அத்தியாவசிய தேவைகளுக்கு கூட தண்ணீரை அவர்களிடத்தில் வாங்க முடியாத சிரம நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். மதீனாவில் உள்ள கிணறுகளில் பிஅ்ரு ரூமா எனப்படுகின்ற கிணற்றிலிருந்துதான் அதிகமான தண்ணீரும் விநியோகிக்கப்பட்டு கொண்டும் இருந்தது. ஒருமுறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களுக்கு மத்தியில் சஹாபாக்களை பார்த்து சொல்கிறார்கள், மை யஹ்ஃபிரு பிஅ்ர ரூமா ஃபலஹுல் ஜன்னah. யார் அந்த கிணற்றை வாங்கி முஸ்லிம்களுக்கு தண்ணீர் இறைத்து கொடுக்கிறாரோ அவருக்கு ஸ்வர்க்கம் உண்டு. இந்த வார்த்தையை கேட்டவுடன் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த கிணற்றுக்கு சொந்தக்காரனான யூதனிடத்தில் வருகிறார்கள். அந்த யூதனிடத்தில் பிஅ்ரு ரூமா எனப்படுகின்ற அந்த கிணற்றை விலை பேசுகிறார்கள். ஆனால் அந்த யூதனோ கிணற்றை விற்பதற்கு மறுத்து விடுகிறார். தண்ணீருடைய தட்டுப்பாட்டின் காரணமாக மதீனாவில் உள்ள மக்களுக்கு அந்த கிணற்றிலிருந்து தண்ணீரை விற்று அதிக லாபம் ஈட்டிக் கொண்டிருந்ததன் காரணமாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விலைக்கு கேட்ட நேரத்தில் அந்த கிணற்றை விற்க மறுத்து விடுகிறார். கிணற்றை விற்க மறுத்து கொண்டிருக்கும் அந்த யூதனிடத்தில் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய வியாபார யுக்தியை அன்றைய நாள் கையாளுகிறார்கள். முழுமையாக அந்த கிணற்றை நீ எனக்கு விற்க வேண்டாம், இருவரும் அதற்கு சொந்தக்காரர்களாகவே இருப்போம். ஒரு நாள் உனக்கு சொந்தமாக இருக்கட்டும், அன்றைய நாள் நீ தேவையான அளவு விற்பனை செய்து கொள், மறுநாள் அந்த கிணறு எனக்கு சொந்தமானது, இப்படியாகவே அந்த கிணற்றை பிரித்துக் கொள்வோம். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் இந்த உடன்படிக்கைக்கு அந்த யூதன் சம்மதிக்கிறார். போதுமான தொகையொன்றை அந்த கிணற்றிற்காக கேட்டு வாங்கியும் விடுகின்றார். முஸ்லிம்களிடத்திலே வந்த உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நடந்த விடயங்களை சொல்லி, உங்களுக்கு தேவையான தண்ணீரை என்னுடைய நாளிலே இலவசமாகவே எடுத்துக்கொள்ளலாம் என்கிறார்கள். அதன் பிறகு அந்த யூதனுடைய நாளிலே விற்பனை செய்வதற்காக அந்த கிணற்றின் அருகிலே யூதன் காத்து கொண்டு நிற்பான். யாருமே அன்றைய நாள் வரமாட்டார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நாளிலே முஸ்லீம்கள் அனைவரும் வந்து தங்களுக்கு தேவையான தண்ணீரை இலவசமாகவே எடுத்து மகிழ்ச்சியுடன் சென்று கொண்டிருந்தார்கள்.
இதனை அவதானித்த அந்த யூதன் வேறு வழியில்லாமல் அந்த கிணற்றை முழுமையாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கே விற்பனை செய்து விடுகிறார். முழுமையாக சொந்தமாகிவிட்டதன் பின் அந்த கிணற்றை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சாட்சியுடன் முஸ்லிம்களுக்கே வக்ஃபு செய்து விடுகிறார்கள். முஸ்லிம்களின் தேவைக்காக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினால் அன்றைய நாள் வக்ஃபு செய்யப்பட்ட பிஃருரூமா எனப்படுகின்ற கிணற்றை அல்லாஹு தஆலா வரலாற்று ஆதாரமாக இன்றைய நாள் வரை பாதுகாத்து முஸ்லிம்களை பயனடைய செய்து கொண்டிருக்கிறார். சுப்ஹானல்லாஹ்.